என்எல்சி சுரங்க விரிவாக்க பணிக்காக வீடு, நிலம், மனை வழங்கிய மக்களுக்கு பாகுபாடு இன்றி இழப்பீடு வழங்க கோரி விவசாயிகள், விவசாய தொழிலாளர் கூட்டமைப்பு சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. கூடுதல் தகவலோடு இணைகிறார் நம்முடைய செய்தியாளர் பிரேம். பிரேம், விவரம் என்ன?
தேவப்பிரியன், கடலூர் மாவட்டத்தில் நெய்வேலியில் என்எல்சி நிறுவனம் இயங்கி வருகிறது. இங்கு ஏற்கனவே என்எல்சியுடைய சுரங்கம் ஒன்று மற்றும் சுரங்கம் ரெண்டு அனல் மின் அனல் மின் நிலையங்கள் இயங்கி வரக்கூடிய நிலையில் சுரங்கம் இரண்டாவது விரிவாக்க பணிக்காக நெய்வேலி சுற்றியுள்ள கம்மாபுரம், சாத்தப்பாடி, கோபாலபுரம், ஊ ஆதனூர், வளையமாதேவி, மதுவானமேடு, முத்துகிருஷ்ணாபுரம், இந்திரா நகர் உள்ளிட்ட பல பகுதிகளில் கிராமங்களில் விவசாய நிலங்களையும் வீடுகளையும் இடித்து நிலங்களை கையகப்படுத்தும் பணியில் ஈடுபட்டு வருகிறது. அப்போது உரிய இழப்பீடு மற்றும் நிரந்தர வேலை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வழங்கினால் மட்டுமே என்எல்சிக்கு வீடு நிலம் வழங்குவோம் என்ற ஒரு உத்தரவாதத்தை முன்வைத்தனர். ஆனால் என்எல்சி நிறுவனம் ஒரு சிலருக்கு வீடு மற்றும் மனைப்பட்டாக்களும் வழங்கியது, ஆனால் மற்றவர்களுக்கு வழங்கவில்லை என்று குற்றச்சாட்டு இருக்கிறது. எனவே பாகுபாடு இல்லாமல் அனைவருக்குமே உரிய இழப்பீடு, வேலை வாய்ப்புகளை உறுதி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி தற்போது கடலூர் மந்தாரக்குப்பம் அருகே சுரங்கம் இரண்டு நுழைவாயில் எதிரே விவசாயம் மற்றும் விவசாயிகள் தொழிலாளர் கூட்டமைப்பு சார்பில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அப்போது இரண்டாயிரத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி ஒன்பது வரை வீடு, நிலம், மனை மற்றும் விவசாய நிலங்களை கையகப்படுத்திய என்எல்சி நிர்வாகம் ஒரு சில பகுதிகளுக்கு மட்டுமே நிவாரணத்தை முழுமையாக வழங்கியுள்ளது. எனவே பாகுபாடு இன்றி நிவாரணத்தை உடனடியாக வழங்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைத்து இருநூறுக்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பத்து கிராமம் போராடினால் ஆறு கிராமத்திற்கு மட்டுமே நிவாரணம் வழங்கப்படுகிறது. அதேபோல் வாய்க்கால்களுக்கு தனி நிவாரணமும் மண்மேடுக்கு தனி நிவாரணம் என பாகுபாடு இன்றி வழங்கப்பட்டு வருகிறது. எனவே பாகுபாடு இல்லாமல் என்எல்சி நிர்வாகம் வீடு மற்றும் நிலங்களை கையகப்படுத்தியவர்களுக்கு உரிய இழப்பீடுகளை அனைவருக்கும் பொதுவாக வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி தற்போது என்எல்சி சுரங்கமுடைய இரண்டாவது நுழைவாயில் முன்பு இருநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் மற்றும் விவசாய தொழிலாளர் கூட்டமைப்பு சார்பில் சுமார் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். தேவப்பிரியன்.
விரிவான தகவலுக்கு நன்றி பிரேம்.
மாவட்ட நிர்வாகமே.